வெங்காயம், பச்சை மிளகா, உள்ளி, ரம்பையில் ஃபஸ்ட்டு ரம்பையில் போட்டிருக்கேன். போட்டுட்டு வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கணும். இங்கே தான் நம்ம பொறுமையாக இருக்கும். பொறுமை இங்கே விட்டோம் பிரியாணி அவுட்டு. இப்போ இஞ்சி இருக்குது, பூண்டு இருக்குது, ரெண்டையும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் ஒரு திரு திருணி அரைக்கணும். நம்ம வெங்காயம் போட்ட சைஸில் இருந்து பார்த்திங்கன்னா ஒரு 20% அந்த அளவுக்கு கம்மியாயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா வதக்கிடணும். இப்போ பட்டை, கிராம்பு, ஏலம் இவ்வளோத்தையும் அப்படியே சேர்த்துக்கிறேன். இப்போ பண்ண போகிறது மட்டன் பிரியாணி. அப்போ இந்த இஞ்சி பூண்டை இதில் சேர்த்துக்கணும். இது ஒரு 2 இல்லை ஒரு 5 மினிட்ஸ். ஃப்ளேம் ரொம்ப கம்மியாக வச்சுக்கணும்.
இவ்வளோ மட்டன் தான் சேர்க்க போகிறேன். இதனுள் மட்டனை சேர்த்து விட்டேன். ஸோ இந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் மிக்ஸ் ஆகி 5 மினிட்ஸ் இதில் அப்படியே வேகட்டும். இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். மட்டனுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டேன். தேவைன்னா பரவாயில்ல, லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ 3 தக்காளி கட் பண்ணி பேஸ்ட் பண்ணி வச்சுக்கணும்.
பக்கத்துல இந்த மாதிரி தான் இருக்குதா?
அரைத்த தக்காளி சேர்த்தாச்சு. ஆல்ரெடி 7 பச்சை மிளகாய் இதில் சேர்ந்துருக்குது, ஆனியன் கூட. ஸோ வத்தல் பொடி கம்மியாக போட்டால் போதும். ஒரு ஸ்பூன் போட்டு வத்தல் பொடி, அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்க்கணும். மல்லித்தழை, அப்புறம் புதினா ரெண்டையும் எடுத்து நல்லா கிளற வேண்டும்.
இப்போ அந்த தக்காளியெல்லாம் நல்லா பேஸ்ட் ஆகிடுச்சு. இந்த டைமில் ஹாட் வாட்டர் சேர்க்கணும். ஹாட் வாட்டர் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குது. வெறும் பச்சை தண்ணி. பச்சை தண்ணி ரெடியான உடனே இந்த மட்டனில் சேர்த்து வேக வைக்கணும். இப்பொழுது ஹாட் வாட்டர் சேர்த்துக்கலாம். போதும், தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துப்போம். மட்டன் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இதுலேயே அரிசி போட்டு தம் போட்டுக்கணும். இப்போ தயிர் சேர்க்கக்கூடிய டைம். ஆக்சுவலாக தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி தயிர் சேர்க்கணும். தயிர் இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு. ஒரு ஸ்பூன், இந்த ஒரு 2 ஸ்பூன் தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். இது அந்த புளிப்பு பேலன்ஸ் பண்ணும். டொமேட்டோவில் உள்ள புளிப்பையும் பிரியாணிக்கு வந்து ஒரு டேஸ்ட் கொடுக்கும் தயிர். லெமன் புழிஞ்சு ஊற்றிக்கலாம். ஜீரக சம்பா ஊற வச்சு அப்படியே சேர்த்துட்டேன். இப்போ இதை வந்து மெதுவாக கலந்து கொடுக்கணும். இதுதான் வேலை.
தான் சப்பாத்தி மாவு அல்லது மைதா மாவு. சும்மா நம்ம அந்த தம்முக்கு தம்மு பிடிச்ச கேக்கு வெளியே போகாமல் இங்கே வாழை இலை கிடைக்காதுல்ல, வாழை இலை கிடச்சுன்னா ஒரு வாழை இலையை உள்ளே இட்டால் மதி. இனி இதை அப்படியே எடுத்து சூப்பராக வச்சு ஒரு இறக்கு இப்படி வச்சுட்டு ஒரு ப்ரெஸ். எப்படி? ஐயோ கரெக்டாக வரல. அப்படி புஷ்ஷுன்னு கேட்டால் அவ்வளோதான். இப்போ தம் விழுந்தாச்சு. இனி இந்த வாட்டியை அடைச்சிடணும். ஒரு வாட்டியும் விடக்கூடாது, எல்லாத்தையும் அடைச்சி விட்றணும். இப்போ வந்து தம் அப்படியே 20 நிமிஷம் இந்த சின்ன ஸ்லோ ஃப்ளேமில் அப்படி வச்சுட்டா போதும். நமக்கு தேவையான மட்டன் பிரியாணி ரெடி. இந்த மாதிரி வரும். நல்லா பீட் பண்ணணும். இதை என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி Onion போட்டுட்டு நான் இந்த மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கணும். எடுத்து இப்படி அவ்வளோதான் போட்டு கேரட்டு, துருவின கேரட்டு கொஞ்சோண்டு பொமக்ராண்டா இந்த உருளை இருக்குல்ல மாதுளை, வெள்ளரிக்காய் போட்டுக்கலாம். தக்காளி வித்து இல்லாமல் தக்காளி, கேரட்டு, மாதுளை, வெங்காயம், தயிர், பச்சை மிளகு இவ்வளோ போட்டு உப்பு மட்டும் தேவை கொஞ்சம் போட்டோன்னு ஏன் இது பேர் என்ன, இது ஒரு பச்சடி சூப்பராக இருக்கும். வெள்ளரிக்காய் போட்டாலும் அழகாக இருக்கும்.